வடிவாய் வருவாய் வாராகி, வலமே தருவாய் வாராகி. வடிவாய் வருவாய் வாராகி, வலமே தருவாய் வாராகி. என்னை கருவாக்கி உருவாக்கி தந்தவள் தானே வாராகி. என்னை கருவாக்கி உருவாக்கி தந்தவள் தானே வாராகி. வா வா வாராகி, என்னுள் வா வா வாராகி. வா வா வாராகி, என்னுள் வா வா வாராகி. வடிவாய் வருவாய் வாராகி, வலமே தருவாய் வாராகி. வடிவாய் வருவாய் வாராகி, வலமே தருவாய் வாராகி.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு millet dosa தான் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வர போகிறேன். அதுக்கு வந்து ரெடிமேடாக இது பச்சரிசி ஒரு முக்கால் டம்ளர் எடுத்தேன். இந்த சிகப்பரிசி முக்கால் டம்ளர், இது வந்து கேரளா ரைஸு. இது வந்து இட்லி அரிசி, அதுவும் முக்கால் டம்ளரு. இது உளுந்து முக்கால், அப்புறம் வெள்ளை சோளம் முக்கால், கம்பு முக்கால், ராகி முக்கால், ஆறுக்கு ஒன்று ஆறுக்கு ஒன்று எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். மிஷினில் அரைச்சிக்கிட்டு வந்துட்டு தோசையாக ஊற்றையில் காமிக்கிறேன். கொஞ்சம் கரைச்சி வச்சுட்டு நம்ம வேணுங்கையெல்லாம் அள்ளி போட்டு ஊற்றிக்கலாம். நீங்கள் கோதுமை இன்றைக்கி இல்லை அரைச்சிட்டேன், கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைக்கையில் நம்ம உலக்கு மாவு எடுத்தால் ஒரு கா உலக்கு கோதுமை மாவு போட்டு கரைச்சிட்டு உப்பு போட்டு தோசையாக ஊற்றிக்க வேண்டியதான். கோதுமையே இருக்குது, ஒரு முக்கால் டம்ளர் கோதுமை இருக்குது. நான் இல்லைன்னு நினச்சிக்கிட்டே இருக்குது, அரைச்சிட்டேன் நேற்று. இதை போட்டுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா அந்த மாவை கூட சேர்த்துக்கலாம். Millet dosa மாவு அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். ஆற வச்சு அள்ளி வச்சுருக்கேன். சலிக்க வேண்டாம். இதில் ஒரு அரை டம்ளர் எடுத்து இன்றைக்கி தோசை ஊற்றி காமிக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக வேணால் மிளகு ஜீரக பொடி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எடுத்து கரைச்சிக்குவோம். அரை டம்ளர் மாவு எடுத்துக்கிட்டே ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி தோசை மாவு பார்த்து கரைச்சி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அப்புறம் ஊற்றையில் காமிக்கிறேன்.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருங்க. ஊற்றி பாருங்கள், கெட்டியாக தெரிஞ்சால் அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி விட்டு பார்க்கணும், வரமாட்டேங்க.
ம்.
பாருங்கள், தோசைக்கல் விளக்கி எண்ணெய் தடவி இருக்குது. இந்த வெங்காயத்தை இப்படி நறுக்கிட்டு தேய்ச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா எடுக்க வரும், இல்லைன்னா பிடிச்சிக்கும். ஒரு சின்ன வெங்காயமாக நறுக்கிவிட்டு ரெண்டு நாள் தடவுறதுக்கு வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இந்த தேய்ச்சிடணும், அப்போ தான் நல்லா அது காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். காஞ்சிருச்சு, அதை தேய்ச்சிட்டு ஊற்றிடுவோம். இதோ ஊற்றிக்கிறேன். நான் கோதுமை தோசை மாதிரி தான், ரொம்ப லேசாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்குவோம்.
Millet dosa. ம்.
Millet dosa.
என்னென்ன போட்டிருக்கு?
இதுக்கு கேப்பை, கம்பு, வெள்ளை சோளம், சிகப்பரிசி, கேரளா ரைஸு, இட்லி அரிசி, புழுங்கரிசி, உளுந்து, கோதுமை, ஏழு ஜாமான் சேர்த்துருக்கு. ஏழுக்கு எல்லாம் ஒரே அளவு, முக்கால் முக்கால் உலக்கு போட்டேன். நீங்கள் ஒன்றுன்னா ஒன்று, அரைன்னா அரை, கால் கிலோன்னா கால் கிலோ போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் பிடிக்குது, நான்ஸ்டிக்கில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வேகட்டும். அது விளக்குனா இப்படி வேக வச்சுக்கோங்க. லேசாக எண்ணெய் தடவிக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் செவந்துருச்சு.
Millet dosa சூடாக சாப்பிடணும்.
ஆமாம், சூடாக சாப்பிட்ணும். இப்போ வெந்தோடனே எடுத்துக்குவோம். Millet dosa ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கொஞ்சம் சூ வெந்தால் தான் நல்லாயிருக்கும். சூடோடு சாப்பிட்ணும். ஆறுனா கொஞ்சம் வழுத்தாப்பில் போயிடும்.